ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய தேசிய கல்விக் கொள்கை 2020 என்பது கல்வி உரிமைக்கு எதிரானது, மாணவர்களுக்கான உரிமைகளை பறிக்கக்கூடியது, கல்வியை காவிமயமாக்கவும் வணிகமயமாக்கவும் கார்ப்பரேட்டிடம் ஒப்படைக்கவுமே முற்படுகிறது என்கிற கருத்தின் அடிப்படையில் அதை எதிர்க்க வேண்டும் என்பதற்காகவும் கண்டிக்கிறோம் என்பதற்காகவும் அதை நிராகரிக்கிறோம் என்பதற்கு அடையாளமாக, அதே வேளையில் 2024 நடைபெற இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் என்பது இந்தியாவினுடைய பன்முகத்தன்மைக்கான மிகப்பெரிய சவாலாக விளங்கக்கூடிய பாஜக அரசை ஒழுத்தப்பட வேண்டும் என்பதற்காகவே ஒருமித்த கருத்தோடு இருக்கக்கூடிய இந்தியா என்ற அந்த கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய கட்சிகளுடைய மாணவர் அமைப்புகள் ஒன்று கூடி யுனைடெட் ஸ்டூடெண்ட்ஸ் ஆஃப் இந்தியா என்ற பெயரில் ஒரு கூட்டமைப்பை ஏற்படுத்தியிருக்கிறோம். இந்த கூட்டமைப்பு கடந்த 2 மாதங்களாக தொடர்ந்து அதை பற்றிய விவாதித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த கூட்டமைப்பில் இடம்பெற்றிருக்கக்கூடிய 16 மாணவர் அமைப்புகள் ஒன்று கூடி பல்வேறு கருத்துக்களை விவாதித்து முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் குறிப்பாக கல்வியை காப்போம், தேசிய கல்விக் கொள்கையை நிராகரிப்போம் என்றும், இந்தியாவை காப்போம், பாஜகவை நிராகரிப்போம் என்ற முழக்கத்தோடு டெல்லியிலே ஒரு மாபெரும் பேரணி நடத்திட வேண்டும் என்றும், அதனைத் தொடர்ந்து சென்னையிலும் ஒரு பேரணி நடத்திட வேண்டும் என்றும் முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் வருகிற 12ஆம் தேதி டெல்லியிலே ஒரு மாபெரும் பேரணி, பார்லிமெண்ட் மார்ச் என்ற பெயரில் நாங்கள் நடத்திடுவதற்காக முடிவெடுக்கப்பட்டு, அது கடந்த மாதம் டெல்லியில் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பிலே தெரிவிக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் திமுக அதோடு திமுகவினுடைய மாணவரணியோடு சேர்ந்து SFI, AISF, AISA, AISB, ஆர்ஜேடியோடைய மாணவர் அமைப்பான CRJD, CYSS, DSF, Dravidian Students Federation, காங்கிரசினுடைய கூட்டம் மாணவர் அமைப்பான NSUI, PSF, PSU, RLD Chhatra, Samajwadi Chhatra Sabha, Chhatra Mukti Sangam Samiti ஆகிய சங்கங்கள் எல்லாம் ஒன்றில் சேர்ந்து மாணவர் அமைப்புகள் இந்த போராட்டத்தை, பேரணியை முன்னெடுக்க இருக்கிறோம். திமுகவினுடைய மாணவர் அணியின் சார்பாக ஆயிரக்கணக்கானவர்கள் அங்கே பங்கேற்கக்கூடிய இந்த மாபெரும் பேரணியில் சற்றப்ப நாங்கள் 20,000 பேருக்கு மேலாக இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு இந்த அமைப்புகள் சார்ந்து JNU, Delhi university, Aligarh university உள்ளிட்ட பல்வேறு பல்கலைக்கழக மாணவர்களோடு சேர்ந்து அங்கே நடைபெறக்கூடிய இந்த பேரணியில் திமுக மாணவர் அணி சார்பிலும் ஆயிரக்கணக்கில் பங்கேற்பதற்காக எங்களுடைய தலைவர் அவர்கள் ஆணையிட்டிருப்பதன் பேரிலே அங்கே பங்கேற்க இருக்கிறோம். அங்கே முழக்கமிட்டு எதற்காக இந்த பேரணி என்பதனை பற்றி உரையாற்றுதலும் நிறைவாக இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதனைத் தொடர்ந்து இன்னொரு அறிவிப்பு, இது தொடர்பான அந்த போஸ்டர்ஸை காட்டியிருக்கோம். இதுதான் எங்களுடைய poster. United Students of India என்ற பெயரில் நான் குறிப்பிட்ட இந்த 16 மாணவர் அமைப்புகள் ஒன்று கூடி டெல்லியில் நடைபெறுகிற பேரணிக்கு பார்லிமெண்ட் மார்ச் என்று அறிவிக்கப்பட்டு நடைபெறக்கூடிய பேரணியினுடைய இந்த போஸ்டரை, அதனைத் தொடர்ந்து திமுக மாணவரணி Tamilnadu டில் உள்ள அத்தனை மாநகரங்களிலும் முக்கிய நகரங்களிலும் இந்த சுவரொட்டிகளை முழுமையாக விளம்பரப்படுத்தி இதனை, இந்த நோக்கத்தினை, இந்த பேரணியை பற்றியும் இது எந்த அளவிற்கு இது அவசியமானது என்பதை பற்றியும் மக்களிடம் விழிப்புணர்வையும் மாணவர்களிடம் குறிப்பாக விழிப்புணர்வை ஏற்படுத்துகிற போஸ்டர்ஸை நாங்கள் விநியோகித்திருக்கிறோம். இது ரெண்டும் நாங்கள் இப்போ சொன்னது விளம்பரப்படுத்தி அதே நேரத்தில் ஏற்கனவே நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த பேரணி ஒரு பக்கம் 12ஆம் தேதி நடைபெற இருக்கிறது என்ற ஒரு செய்தியாளர் சந்திப்புக்காக அழைத்ததின் பேரில் நீங்களாம் வந்தீங்க. அதை நாங்கள் தெரிவித்திருக்கக்கூடிய வேளையில் இன்னொரு முக்கியம் வாய்ந்த ஒன்றும் அமைய இருக்கிறது, அவசியமானது. என்னென்ன, சேலத்தில் இருக்கக்கூடிய பெரியார் பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தராக இருக்கக்கூடிய ஜெகநாதன் அவர்கள் மிகப்பெரிய ஒரு ஊழல் புகாரால் பெரிய புகார் ஏற்பட்டு அதன் பேரில் அவர் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர் கைதே செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட துணைவேந்தர் அவர்கள் ஒரே நாளிலேயே விடுவிக்கப்பட்டார். அங்கே இருக்கக்கூடிய மேஜிஸ்ட்ரேட் கோர்ட் மூலியமாக உடனடியாக விடுவிக்கப்பட்டார். அந்த அடிப்படையில் அது தவறு என்பதனை மேல்முறையீடாக உயர்நீதிமன்றத்தில் வழக்கு வந்தபோது உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்கள் ஒரு பெரும் ஊழல் வழக்கில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் மீது பல்வேறு ஊழல் புகார், அது மக்களுடைய வரிப்பணத்தை, பல்கலைக்கழகத்தினுடைய பணத்தை, மாணவர்களுடைய நலனுக்காக ஒதுக்கப்பட்ட பணத்தை கையாடலும் அதனை ஊழல் செய்து கொள்ளையடிக்கக்கூடிய தன்மை என்ற புகார்கள் வந்திருக்கக்கூடிய நிலையில் இவ்வளவு தீவிரமான ஒரு புகாரின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டவர் எப்படி ஒரே நாளில் விடுவிக்கப்பட்டார் என்ற கேள்வியை உயர்நீதிமன்றமே கேள்வி எழுப்பியிருக்கிறது. அந்த வழக்கு இன்னும் 2 நாட்களில் வர இருக்கக்கூடிய நேரத்தில் நாளை காலை அங்கே இருக்கக்கூடிய பேராசிரியர்களோடு ஒரு கலந்துரையாடல் என்ற பெயரால் நம்முடைய Tamilnadu டினுடைய மாண்புமிகு ஆளுநர் RN Ravi அவர்கள் அங்கே இந்த கலந்துரையாடலை நடத்த இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது செய்தியாளர்களுக்கெல்லாம் செய்தி குறிப்பு வந்திருக்கா எனக்கு தெரியாது. ஆனால் அப்படி ஒரு அறிவிப்பு பல்கலைக்கழக அங்கே மட்டுமே, வளாகத்திற்கு மட்டுமே அறிவிக்கப்பட்டிருக்க செய்தியாக அங்கே செல்ல இருக்கிறார். இது மிகப்பெரிய கண்டனத்துக்குரியது. ஏனென்று சொன்னால் ஊழல் புகாரில், அதுவும் சாதாரண புகார் அல்ல, பெருமளவில் செய்திருக்கக்கூடிய தவறு. அந்த வழக்கு இன்னும் 2 நாட்களில் உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வர இருக்கக்கூடிய நேரத்தில் ஆளுநர் அவர்கள் அங்கே ஆய்வு செய்ய செல்கிறார். அவர் இப்போ அங்கே அவரை இன்னும் சஸ்பென்ஷன் பண்ணல, அவரை நீக்கப்படலை, எதுவுமே பண்ணாமல் இருக்கக்கூடிய நேரத்தில் அவரை வைத்துக்கொண்டே அங்கே ஒரு கூட்டம் நடத்துகிறேன் என்ற பெயரில் அவரை பாதுகாப்பதற்காகவும் அவருக்கு ஆதரவளிக்கிற வகையிலும், எப்பவுமே உங்களுக்கு தெரியும், ஊழல்வாதிகள்லாம் வந்து பிஜேபின்ற வாஷிங் மிஷினில் போட்டு எடுத்தாங்கன்னா உடனே அவங்க க்ளீன் ஆகிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு க்ளீனிங் மிஷினை, வாஷிங் மிஷினை மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் நம்ம RN ரவிக்கும் ஒன்று கொடுத்துருக்காரு. அந்த வாஷிங் மிஷினை வச்சு ஊழல்வாதியான ஜெகநாதன் அவர்களை வாஷிங் பண்ணி கிளியர் பண்ணி கொடுக்கறதுக்காக அங்கே அவர் போறாருன்னு நினைக்கிறேன். எனவே இது மிகப்பெரிய கண்டனத்துக்குரியது. அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் பெருமளவில் கொந்தளிப்பு அடைந்திருக்கிறார்கள். ஒரு ஊழல்வாதி இன்றைக்கு துணைவேந்தராக இருந்து மிகப்பெரிய மிரட்டல்களை தந்து கொண்டிருக்கிறார். RSS காரர் என்று தன்னை பிரகடனப்படுத்திக் கொண்டு RSS கொள்கைகளை மட்டுமே அங்கே பரப்புரை செய்யக்கூடியவராக, பாஜகவுக்கு அங்கே ஆதரவான செயல்பாட்டை செய்து கொண்டிருக்கக்கூடியவராக விளங்கக்கூடியவரை சந்திப்பதற்காக அல்லது அவரை பாதுகாப்பதற்காக உயர்நீதிமன்றத்தை நிர்பந்திப்பதற்காகவா அல்லது வழக்கை திசை திருப்புவதற்காகவோ ஏதோ ஒரு வகையில் இந்த நோக்கங்களோடு ஆளுநர் RN Ravi அவர்கள் செல்கிறார் என்பதனை கண்டித்து Tamilnadu டில் உள்ள மாணவர் அமைப்புகள், மாணவர் இயக்கங்களுடைய கூட்டமைப்பு federation of student organisation FSO Tamil Nadu என்ற பெயரில் நாங்கள் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த அமைப்புகள் ஒன்று கூடி நாளை காலை ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்த இருக்கிறோம் என்பதனையும் இந்த நேரத்தில் தெரிவிக்க வேண்டிய கடமையாக இருக்கிறது. எனவே சேலத்தில்
எப்படி சார் கல்லூரி முற்றுகையிட்டு போறீங்களா, கருப்பு கொடி காட்ட போறீங்களா?
கருப்புடி காட்ட போறீங்கன்னா கவர்னர் வருகின்ற நேரத்துல அந்த மாதிரி பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? இல்ல அதுக்கு முன்னாடி
அங்கே கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட இருக்கிறது. மாணவர்கள் அமைப்புகள், Tamilnadu டில் இருக்கக்கூடிய SFI, Dravida Munnetra Kazhagam, Dravidar Kazhagam, அதே போல மதிமுகவினுடைய மறுமலர்ச்சி மாணவர் கழகம், விசிகவினுடைய அமைப்பு, அதே போல மனிதநேய மக்கள் கட்சியினுடைய, முஸ்லீம் லீக்கினுடைய, இன்னும் கிராமப்புற மாணவர்கள் அமைப்பு என்று சொல்லக்கூடிய அமைப்புகள், பல்வேறு அமைப்புகள் கொண்டு இருக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய அமைப்புகள், சமூக நீதி மாணவர் இயக்கம், மாணவர் இந்தியா, அனைத்து இந்திய கிராமப்புற மாணவர் சங்கம், திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய மாணவர் அணி, Tamilnadu மாணவர் முன்னணி TSF ஆகிய அமைப்புகள் ஒன்று கூடி அங்கே ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். ஆளுநரை கண்டித்து ஆர்ப்பாட்டம்
ஆளுநரை கண்டித்த சேலம் அங்க யூனிவர்சிட்டி கேம்பஸ்லயே.
பல்கலைக்கழகம் அருகே.
சார் இப்போ அவரை வந்து சார் இப்போ அந்த விசி வந்து இன்னும் வந்து குற்றவாளி யாரும் சொல்லவே இல்லை. இப்போ அதுக்கு முன்னாடி நம்மளா வந்து முடிவு பண்ணிட்டு அவரை குற்றவாளி முடிவு பண்ணிட்டு கவர்னர் போகக்கூடாதுன்னு சொல்றது சரியா இருக்கும்?
குற்றம் சாட்டப்பட்டவர் நாளை காலை குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார், வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. குற்றவாளி இல்லைன்றது வேற, குற்றம் சாட்டப்பட்டவர் என்பது உண்மை. குற்றவாளியான்றது நீதிமன்றம் நிர்ணயிக்க வேண்டியது. ஆனால் குற்றம் சாட்டப்பட்டிருக்கார், வழக்கு இருக்கிறது, கைது செய்யப்பட்டிருக்கிறார். உயர் நீதிமன்றம் என்ன கேள்வி எழுப்பி இருக்கிறதுனா, ஒரே நாளில் விடுவிக்கப்படுகிற அளவுக்கு இவர் பெரும் குற்றங்களில் ஈடுபட்டிருப்பவர் எப்படி அவரை ஒரு நாளில் ரிலீஸ் பண்றீங்கன்னு கேட்குறாங்க. அப்போ அந்த வழக்கு இன்னும் 2 நாளில் வர இருக்கக்கூடிய நேரத்தில் இப்படி ஒரு இன்ஃப்ளூயன்சிங் மாதிரி தானே இது.
இப்போ இதனால இப்போ ஹைகோர்ட் இன்ஃபுளுயன்ஸ் ஆயிடுவாங்கன்னு நினைக்க நம்புறீங்களா?
நான் சொல்றது எந்த வகையிலுமே எதையுமே நிர்பந்திப்பதோ அல்லது திசை திருப்பதில் கூட ஏற்படக்கூடாதுல்ல. இப்போ அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு இருக்க நேரத்தில் அவரை சஸ்பென்ஷன் பண்ணணும், இல்லை நீக்கணும். முதைய பார்த்தீங்கன்னா நீக்கணும். அவர் வந்து கான்ஸ்டியூஷனலாக கவர்னரால் நியமிக்கப்பட்டிருக்க காரணத்தினால அவரை நாங்கள் நீக்க முடியாது. அவரை நீக்கணும் ஃபர்ஸ்ட்டு. நீக்காம அவர் செய்யத்தெல்லாம் கரெக்டு அப்படின்னு சொல்ற போக்கை தானே காட்ட வர்றாரு. அப்போ அவர் என்ன சொல்ல வர்றாரு மக்களுக்கோ அல்லது நீதிமன்றத்துக்கோ கூட என்ன சொல்ல வர்றாரு? அவர் சரியானவர், அவரை வச்சுட்டு தான் நான் மீட்டிங் நடத்துவேன்னு சொல்ல வர்றது எந்த வகையில் நியாயன்றது தான் இப்போ மாணவர்களுடைய புரிதல்.
ஆக்சுவலா என்ன மீட்டிங் சார் நாளைக்கு?
என்ன மீட்டிங்?
அவர் வந்து பாருங்க, எந்த விதமான பெரிய மீட்டிங்கே கிடையாது. நல்லா கவனிங்க, அதான் சொல்ல வந்தேன். எந்த பெரிய அஜெண்டாஸும் கிடையாது, இல்லை ஒரு பட்டமளிப்பு விழாவோ கிடையாது, மாணவர்களை வைத்து வேற ஏதோ நடத்துகிற நிகழ்வோ கிடையாது, கல்வி சார்ந்த நிகழ்ச்சிகள் கிடையாது. வெறும் பேராசிரியர்களோடு அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகத்தோடு கலந்துரையாடல் வைக்கிறார். ஜஸ்ட் அது என்னன்னா, இந்த சூழல்ல இப்போ அவர் அங்கே போகணும் அப்படின்னு ஆதரவு தெரிவிக்கணுன்ற மாதிரி சூழலுக்காகவே அவர் போகிறாருன்றது தான் இங்கே காரணம். ஏன்னா அவர் மேலே ஒரு மிகப்பெரிய இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு வந்திருக்கு. அவர் ஒரு தனி அறக்கட்டளையே அவருக்கு சொந்தமான பெயரில் அறக்கட்டளையை உருவாக்கி அந்த அறக்கட்டளைக்கும் பல்கலைக்கழகத்தில் உள்ள துறைகளுக்கும் ஒரு ஒப்பந்தங்களை ஏற்படுத்தி அது மூலமாக பிஸ்னஸ் பண்ணுறதுக்குன்னு ஒன்று ஏற்படுத்துறாரு. இது டைரக்ட் அலிகேஷன். இது அது
நேரடியா போறாரா சார் ஆளுநர், இல்ல வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலம் ஏதாவது
நேரடியாக போறார்.
நேரடியா போறாரு?
ஆமாம், அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கு. அதான் நம்ம செய்தியாளர்களுக்கே கூட அவங்க டைரக்டாக கொடுக்காம போகிறாங்க. அப்பயே தெரியும் இது வந்து ஒரு அவசர கதியில் அவசரமாக அவர் தன்னுடைய பேர் ஆதரவை காட்டுவதற்காக விசிக்கு காட்டுவதற்காக செல்கிறார் என்பதுதான் இங்கே கண்டனத்துக்குரியது.
இது ஹிடன் அஜெண்டா இருக்குன்னு நீங்க சொல்றீங்களா?
ஒரு வேந்தர் பல்கலைக்கழகத்துல போறது என்ன சார் தவறு?
இல்ல என்ன காரணம்?
புரியல.
ஒரு வேந்தர் ஒரு பல்கலைக்கழகத்துல போது என்ன தவறு இருக்கு?
வேந்தர் போறதுல என்ன தப்பு இருக்கு? வேந்தர் போறது தவறு இல்லையா?
இல்லை, என்ன சூழல்ல போறான்றது தான் இப்ப கேள்வி.
ஒரு வேந்தர் எப்ப வேணாலும் போகலாம்.
எப்போ வேணா போகலாம். ஆனால் இப்போ அந்த வழக்கு நிற்குது, உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருகிறது. துணைவேந்தரை ஏன் ஒரே நாளில் ரிலீஸ் பண்ணீங்கன்னு உயர்நீதிமன்ற நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அப்போ he has been alleged, அவர் குற்றம் சாட்டப்பட்டவருடைய தலைமையில் ஒரு கூட்டத்தை நடத்துவதற்காக இந்த மாதிரி ஒரு சூழல் அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணுன்றது தான் இப்போ இருக்குது பெண்டிங். அங்கே நடவடிக்கை எடுக்கணும்னு கேள்வி எழுகிறது. அங்கே மக்கள் மாணவர்கள் அதிக கேள்வி எழுப்புறார்கள். அந்த நேரத்தில் அவர் தலைமையிலே அந்த கூட்டத்தை நடத்துவேன்னு போகிறது வந்து எந்த வகையான ஒரு முறை அப்படின்றது தான் இப்போ கேள்வி. அதனால தான் அது தவறுன்னு சொல்கிறோம். ரெண்டாவது, வேற எந்த மெயின் அஜெண்டாஸும் கிடையாது. எந்த நேரத்துலையும் போகலான்றது வேற. அவர் அப்படி போகிறதுனா இன்னும் கூட வேற எதனா பல்கலைக்கழகத்தை போய் பார்க்கலாம். அவர் தான் ஏற்கனவே போய் பார்க்குறவர். அந்த மாதிரி சம்மந்தமே இல்லாமல் போயிட்டு போய் பேசிட்டு வர மாதிரி போயிட்டு வரட்டும். அது என்ன பெரியார் பல்கலைக்கழகத்தை இன்னும் ஒரு நாளில் போய் வரணும்னு அவசரம். அப்போ இதுக்குள்ள ஏதோ ஒன்று உள்நோக்கம் இருக்குன்றது தான் கருதப்படுகிறது.
இப்ப சமீப காலமா வந்து துணைவேந்தர்கள் நிறைய வந்து சமூக நீதிக்கு எதிராகவும் அதே போல பெரியார் அண்ணாவுக்கு எதிராகவும் இவர் பெரியார் யூனிவர்சிட்டி நடந்த மாதிரியே கருத்து வச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து திமுக சார்பில் ஒரு பலமான ஒரு எதிர்கருத்து இல்லாத ஒரு சூழலா?
திமுகவினுடைய அரசு தொடர்ந்து வந்து இது போன்ற விஷயங்களை எதிர்த்து கொண்டிருக்கிறோம் நாங்கள் கட்சியின் பேரில். இது இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ஆளுநர்கள் மூலமாக நியமிக்கப்படுவது தான், ஆளுநர் மூலமாக துணைவேந்தர்கள் நியமிக்கப்படுதல் என்பதென்ற முறையைத்தான் மாற்றி அமைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் சட்டம் இயற்றி அனுப்பி வைக்கப்பட்டதை நிலுவையில் வைத்திருந்ததெல்லாம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏன் அப்படின்னா இது போன்ற விஷயங்கள் தான் இந்த சமீபத்தில் ஏற்படுத்தியிருக்காங்க. கடந்த 5 ஆண்டு ஆட்சி அதிமுக ஆட்சி ஏற்பட்ட போது தான் இது போன்ற பிரச்சனைகளே எழுந்தது. அதுக்கு முன்னாடிலாம் கூட கிடையாது. ஆனால் ஆளுநர்கள் கை ஓங்குகிற வகையில், ஆளுநர்களுடைய ஆதிக்கத்தன்மை ஏறுகிற வகையில், அல்லது பாஜக அரசனுடைய அடிமையாக எடப்பாடி பழனிசாமி அரசு எப்பொழுது ஏற்பட்டதோ அப்பொழுதிலிருந்து தான் Tamilnadu டில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களை ஆதிக்கம் செலுத்துகிற வகையில் துணைவேந்தர்களை நியமிப்பதில் எந்த விதமான கலந்து ஆலோசனையும் இல்லாமல் அவர்களுக்கு வேண்டியவர்களை நியமிப்பது, குறிப்பாக பாஜக காரர்கள் ஆதரவானவர்களை நியமிப்பது, குறிப்பாக RSS கொள்கைவாதிகளை நியமித்து இங்கே காவிமயமாக்க வேண்டும், Tamilnadu டில் உள்ள கல்வி முறையை சிதைக்க வேண்டும், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா உள்ளிட்ட பெரும் தலைவர்களுடைய கொள்கைகளை இங்கே மழுங்கடிக்கப்பட வேண்டும், சமூக நீதி கொள்கைகள் இனி Tamilnadu டில் மறுங்கடிக்கப்பட்டால் மட்டும்தான் அந்த பாஜகவினுடைய பாசிச கொள்கைகள், அந்த வர்ணாசிரம கொள்கைகள் போன்றவை இங்கே விதைக்கப்பட முடியும் என்ற காரணத்துக்காக இது போன்ற செய்திகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் கண்டு வந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் தான் Tamilnadu டில் இனிமேல் வந்து இந்த சான்சலர்ன்றதை வேந்தர் என்பதை வந்து கவர்மெண்ட் ஆஃப் Tamilnadu என்று தான் இருக்க வேண்டும், இனிமேல் வந்து கவர்னருக்கு இங்கே ரோல் இல்லை அப்படின்றதுக்காக தான் சட்டத்தை மாற்றி அனுப்பி வச்சோம். உங்களுக்கே தெரியும், அது நிலுவையில் இருந்தது. உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போச்சு. உச்ச நீதிமன்ற வழக்கு போன உடனே திருப்பி அனுப்பிட்டாங்க. திருப்பி அனுப்பியும் நாங்கள் நிறைவேற்றி அனுப்பியும் கூட ஆளுநர் என்ன பண்றாரு, அசன்ட் கொடுக்கணும். பொதுவாக ஒரு நாகரிகமாக பார்த்தா இரண்டாவது முறையாக அதை நிறைவேற்றி அனுப்பினால் சட்டமன்றத்தில் அதை உடனடியாக ஒப்புதல் தரணும். ஆனால் ஒப்புதல் தருவதற்கு மாறாக அதை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லி அனுப்புறாருனால it's a way of denying, இது ஒரு வகையான நிராகரிப்பதற்காக, தள்ளி போடுவதற்காக இப்படி ஒரு திட்டமிட்டு செய்கிற ஒரு செய்கையாகவே தான் இதை பார்க்க முடிகிறது. எனவே தான் இந்த போக்கு Tamilnadu டில் இப்பொழுது அங்காங்கே ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திலும் துணைவேந்தர்கள் மூலமாக எழுங்கிறது என்பதை உங்களுக்கு தெரியும்.
நேத்து ஆளுநர் வந்து இந்த பல்கலைக்கழகத்துல துணைவேந்தர் செலெக்ஷன் கமிட்டியை வாபஸ் வாங்கணும்னு சொல்லி அறிவிச்சிருக்காரு. அரசே வந்து அதை பண்ணும் அப்படின்ற முடிவும் சொல்லியிருக்காருன்றத நீங்களும் படிச்சிருக்கீங்க. எப்படி பாக்குறீங்க மாணவர்கள் இதை எப்படி அணுகுறீங்க?
அதாவது திமுக தொடர்ந்து இதை அவங்களுக்கு தெரிவித்துக் கொண்டே இருக்கிறது. ஏற்கனவே இருக்கக்கூடியது 3 பேரை நியமிக்கணும்னு சொல்லியிருக்கு. இவர் 4வது ஒரு நபராக வந்து இவர் நியமிக்கணும்னு சொல்றாங்க.
அந்த நாலாவது நபராக நியமிக்கப்பட வேண்டும் என்பதை கண்டித்திருக்கிறோம். எப்பொழுது என்றால் 4 மாதங்களுக்கு முன்பாகவே, 5 மாதங்களுக்கு முன்பாகவே கண்டன ஆர்ப்பாட்டம் 2 முக்கிய காரணங்களை வைத்து, ஒன்று, துணைவேந்தர்கள் நியமனத்திற்கான செலக்ட் கமிட்டியில நான்காவதாக ஒரு நபரை நியமிக்க வேண்டும் என்பது சட்ட விதிமுறைகளில் இல்லாத ஒன்றை இவர் திணிக்க பார்க்கிறார், யூஜிசி சார்பாக என்று சொல்லி தனக்கு வேண்டியவர்கள் மூலமாக நிர்பந்திக்க பார்க்கிறார் என்று கண்டித்தோம். பட்டங்கள் சற்றப்ப கிட்டத்தட்ட 1.5 லட்சம் பேருக்கு பட்டங்கள் வழங்கப்படாமலே இருந்தது. அதை கண்டித்து நாங்கள் ஆர்ப்பாட்டமே நடத்தினோம். ஆர்ப்பாட்டம் நடத்திய அடுத்த ஒரு 2-3 நாட்கள்ல இருந்து தொடர்ந்து பட்டங்கள் வழங்குற விழாக்கள் நடந்து முடிஞ்சுது. ஆனால் இந்த செலக்ட் கமிட்டி மேட்டரில் அவருக்கு அவர் மாற்ற வைக்கவே இல்லை. ஆனால் நீதிமன்ற வழக்கு வந்த பிறகு நீதிமன்றத்தில் இதை பற்றி கேள்வி எழுப்பப்பட்டது. ஆளுநரோட ரோல் என்னவோ அந்த லிமிட்டை கிராஸ் பண்ணாமல் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது. அந்த அறிவுறுத்தலை அவர்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. இனிமேல் வந்து இது தவறான ஒன்றாகிவிடும் அவருக்கு தெரியவே தான் அதை திருப்பி அனுப்பியிருக்காங்க. மீண்டும் அதை இப்போ கூட என்னன்னா ஒரு காலதாமதப்படுத்துறதுல நோக்கம் இருந்துகிட்டே இருக்கு அவங்களுக்கு. எனவே இது குறித்து விரைவாக ஒரு செலக்ட் கமிட்டியை ப்ராப்பராக அமைச்சு கண்டிப்பாக ஒரு துணைவேந்தர்களை மிக விரைவில் நியமிக்கப்படும் என்பதை தெரியும்.
சார், நாளைக்கு எத்தனை மணிக்கு ஆர்ப்பாட்டம் பண்றீங்க சேலத்துல?
காலையில் அங்கே 10
ஆளுநர் வர்ற அன்னைக்கு
ஆளுநர் அது அப்பதான் காலையில தான் வராரு. ஆளுநர் காலையில தான் வராரு, நீங்க காலையில ஆர்ப்பாட்டம் பண்றீங்க.
ஆமாம், அவர் வருகை தருகிற நேரத்திலே தான் ஆர்ப்பாட்டம்.
இல்ல அவருக்கு எதுவும் கருப்பு கொடி காட்டுற மாதிரி பண்ணீங்கன்னா
இல்லை, ஆர்ப்பாட்டமாக வைத்து மாணவர் அமைப்புகள் எல்லாரும் சேர்ந்துமே இது ஆர்ப்பாட்டமாகத்தான் வைத்து.
வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து
ஆமாம், கண்டிப்பாக. இது இந்த டெல்லியோட விஷயத்து மாதிரி எதுனா மார்ச், பார்லிமெண்ட் மார்ச் சம்பந்தமான கேள்விகள். ஏன்னா எல்லாமே ஆளுநர் உரை ஆளுநருக்கான கண்டனத்திலேயே போயிட்டீங்க.
இல்ல, இந்தியா அலைன்ஸ்ல சார்ந்தவங்க எல்லாரும் வந்து அந்த பார்லிமெண்ட் மார்ச்ல கலந்துக்கிறாங்களா? யார் யாரெல்லாம் வந்து அங்க இருக்காங்க?
அதான்
தலைவர்களை கேட்கிறார், தலைவர்களை கேட்கிறார்.
தலைவர், முக்கிய தலைவர்கள்.
முக்கிய தலைவர்கள் என்று சொன்னால் எல்லாமே என்ன மாணவர் அமைப்புகள் சார்ந்த தலைவர்கள் தான் இதில். ஸோ இது எல்லாமே மாணவர் அமைப்புகள். NSUI உங்களுக்கு தெரியும், காங்கிரஸோடைய ஸ்டூடெண்ட் யூனியன் ஆஃப் இந்தியா. அதே மாதிரி SFI இருக்குது. SFIனுடைய மாநில தேசிய செயலாளர் வந்து மாயிக் பிஸ்வாஸ். அதே போல் அனுராக் ஆம் ஆத்மி கட்சியினுடைய தேசிய அளவிலான மாணவர் அமைப்பினுடைய செயலாளர், திமுக மாணவர் அணி செயலாளர் என்ற முறையில் என்னுடைய, அதே போல் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல சமாஜ்வாதி பார்ட்டி, அந்த பார்ட்டியோட மாணவர் அமைப்பு செயலாளர், அதே போல் ஆர்ஜேடி லாலு பிரசாத் யாதவ் அவங்க கட்சியோட இது, ஜனதா தள் அதோட இது, அதே போல் சிபிஐ அதோட ASF. இது பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் இல்லாமல் மாணவர் அமைப்புகளாகவே இந்திய அளவில் இருக்கக்கூடிய ஏசா, ஏஎஸ்பி போன்ற அமைப்புகளும் சேர்ந்து இங்கே நடத்த இருப்பதை உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். எனவே அந்த வகையில் நான் இந்த பேரணி நடத்தப்படுகிறது. இந்த பேரணியின் மூலமாக நாங்கள் விடுக்கக்கூடிய மிகப்பெரிய முழக்கமாக எதை சொல்கிறோம் என்று சொன்னால், இந்த இந்தியாவில் உள்ள கல்வியை முழுவதுமாக கல்வி உரிமைகளை சிதைக்க பார்க்கிறார். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நமக்கு எல்லாமே இந்த நீட்டை பற்றி தெரிஞ்ச அளவுக்கு நீட்டுடைய ஒரு பூதாகரமான அடுத்த வடிவம் தான் NEP 2020. ஒரு நீட்டே இன்றைக்கு Tamilnadu டில் எவ்வளோ பேரை கொன்று கொண்டு இருக்கிறது என்று தெரியும். ஒரு நீட்டை நாம் எதிர்த்து எவ்வளோ போராட வேண்டி இருக்கிறது என்று தெரியும் என்று சொன்னால், இது எல்லா படிப்புகளுக்கும் தேர்வு முறைகளை மாற்றுவதும், தேசிய அளவிலான தேர்வு முறைகள், 3வது 5வது 8வதுக்கு நுழைவு பொது தேர்வு என்ற முறைகள், நுழைவுத் தேர்வின் மூலமாகத்தான் இந்தியாவில் உள்ள அத்தனை கல்லூரிகளுக்கும் அனைத்து படிப்புகளுக்கும் அனுமதி அளிக்கப்படும் என்ற திட்டங்களும், அதே போல வந்துட்டு மொழி கொள்கையில் கூட பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான பிரச்சனை என்ன சொன்னால், இந்தி திணிப்பு அப்படின்ற ஒரு பிரச்சனை ஒரு பக்கம் ஏற்கனவே 75 ஆண்டுகளாக இந்தியா சந்தித்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் கடந்து சமஸ்கிருத திணிப்பு மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு வருது. சமஸ்கிருதத்தை வைத்து மொழி திணிப்பு மட்டுமல்ல, சமஸ்கிருத பண்பாட்டு திணிப்பு என்ற வகையிலும் இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் இந்த திணிப்பு தான் என்ற வகையில் கொண்டு வர்றாங்க. இது ஒரு பன்முகத்தன்மை கொண்ட ஒரு நாடு. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ கல்வி முறையை தான் நம்ம இந்த அளவுக்கு பண்படுத்தி இருக்கிறது, இவ்வளோ தெளிவை கொடுக்குது. கல்வி என்பதை வந்து ஏதோ வேலை வாய்ப்புக்கான ஒன்றாக பார்க்க முடியாது. கல்வி என்பது தான் ஒருவனுக்கு சுய சிந்தனையை தரக்கூடியது, அறிவு ஆற்றலை தரக்கூடியது, சுயமரியாதையை தரக்கூடியது. இந்த அத்தனை தன்மையின் மூலமாகத்தான் சுதந்திரத்தன்மை கிடைக்கிறது. இந்த சுதந்திரத்தன்மையை கொண்டுதான் இன்றைக்கு இந்திய ஜனநாயகம் இன்று வரையிலும் இருப்பதை உயிரோட்டமாக இருப்பதாக நாம் கருதுகிறோம். இந்த இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த சுதந்திரத்தன்மையை, ஜனநாயகத்தை படுகொலை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு எல்லா வகையிலும் பாஜக அரசு செயல்பட்டு கொண்டிருக்கு. அதில் எல்லாத்துலேயும் ஒன்றுத்துல கூட குறை இல்லை. இப்போ சமீபத்தில் கூட ஒரு வார்த்தை சொன்னாங்க, நம்ம மீம்ஸ்லேயே பார்த்த வார்த்தைகள் தான். Tamilnadu டில் ஏற்பட்ட அந்த வெள்ள பேரிடரை வந்து தேசிய பேரிடராக அறிவிக்கணும்னு சொன்னால் அதெல்லாம் முடியாதுன்னு சொன்னதுக்கு இந்த 9.5 ஆண்டு ஆட்சியே வந்து தேசிய பேரிடர் தான், இதில் எங்கேருந்து தனியாக வேறு அறிவிக்கணும்னு சொன்னாங்கன்றாங்க. மாதிரி ஒட்டுமொத்த இந்தியாவையும் ஜனநாயகத்தை படுகொலை செய்து கொண்டிருக்காரு. Totally it's a murder of democracy அப்படின்ற அளவுக்கு போயிட்டு இருக்கு. இந்த நிலையில் கல்வி என்பது எவ்வளவு பெரிய விழிப்புணர்வை தந்து கொண்டிருக்கிறது, எந்த அளவுக்கு விளங்குகிறது என்பதற்கு அடையாளம் இந்தியாவிலே நம்மளுடைய Tamilnadu எந்த அளவுக்கு முன்னேறிய ஒரு மாநிலமாக பல்வேறு அரசியல் போக்கிலே இருக்கட்டும், தொழில் முன்னேற்றத்திலும் சமீபத்தில் ஏற்பட்டிருக்க தொழில் முதலீட்டாளர் மாநாட்டில் எந்த அளவிற்கு நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஈர்த்திருக்கிறார், எந்த அளவுக்கு இது ஒரு இந்தியாவில் ஒரு பெரிய ஒரு லேண்ட்மார்க்காக அமைந்திருக்கிறது என்று தெரியும். இதெல்லாம் அமைவதற்கு காரணம் இங்கே இருக்கக்கூடிய ரிசோர்சஸ், இங்கே இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ், இங்கே இருக்கக்கூடிய பாலிசிஸ், இதெல்லாம் தான் காரணம் என்பதை நாடு உணர்ந்திருக்கிறது. அப்ப இது எல்லாம் சிதைக்க வேண்டும் என்று சொன்னால் கல்வி முறையை சிதைக்க வேண்டும் என்று பாஜக அரசு முயற்சிக்கிறது. They want to make it as a commercialized education method and saffronization of education. இது ஒட்டுமொத்தமாக காவிமயமாக்கவும் வணிகமயமாக்கவும் மட்டுமே முயற்சிக்கிற காரணத்தினால் இதை கடுமையாக எதிர்க்கிறோம். எனவே ஒட்டுமொத்த ஜனநாயகத்தை பாதிக்கக்கூடிய வகையில் இன்றைக்கு அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்கக்கூடிய எல்லா உரிமைகளும் ஒவ்வொன்றாக பறித்து கொண்டிருக்கிறார்கள். பார்லிமெண்ட் டெமோக்ரஸி என்பதே இல்லாமல் ஆக்கி கொண்டிருக்கிறார்கள். பார்லிமெண்ட்ரி டெமோக்ரஸின்றது எது என்று சொன்னால் எதிர்கட்சிகள் அமர்ந்து எதிர்கட்சிகள் கேள்விகளை எழுப்பி அதற்கு வழங்குகிற பதில்களும் விளக்கங்களின் அடிப்படையில் மட்டுமே ஒரு ஜனநாயகம் விளங்குகிறது, காப்பாற்றப்படுகிறது என்பதற்கான அடையாளம். அதை ஒட்டுமொத்தமாய் சிதைத்து எதிர்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களை சஸ்பெண்ட் செய்துவிட்டு சட்டங்களை நிறைவேற்றிருக்கக்கூடிய ஒரு கேவலமான ஒரு தன்மையை நாம் பார்த்திருக்கிறோம். இப்ப மாணவர்கள் மிக முக்கியமாக இந்த நாட்டினுடைய அடுத்த தலைமுறையினர், இவர்கள் தான் நம்பிக்கை உரிய தூண்களாக இருக்கக்கூடியவர்கள். இவர்களுடைய கல்வி உரிமையை பறிப்போமேயானால் நிச்சயமாக இந்த நாட்டில் உள்ள விழிப்புணர்வு, ஜனநாயகத்தன்மை, சுதந்திரம் அத்தனையும் பாதிக்கும், பறிக்கப்படும். நிறைவாக சர்வாதிகார தன்மை இருக்கும், அடிமைத்தனம் அங்கே தலை தூக்கும்.
இல்ல, நெப் பத்தி அங்க வந்து இது பண்ண போறீங்க. இந்த சமயத்துல உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கணும் போது நீட் சம்பந்தமாவும் அங்க முழக்கங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
முழுக்க முழுக்க நான் குறிப்பிட்ட சொன்னேனே, இந்த பேரணியோடைய நோக்கத்தில் நீட்டும் ஒரு முக்கியமானது என்பதை இங்கே நான் குறிப்பிட்டு சொல்வதற்கு நான் விரும்புகிறேன். அது NEPன்றது என்னன்னா, இது நீட்டையும் உள்ளடக்கியது. நீட் என்பதையும் அங்கே நாங்கள் சேர்த்திருக்கிறோம். இங்கே என்னன்னா ஒன்று ஒன்றா இருக்கு. வேலைவாய்ப்புகளும் இன்றைக்கு பறிக்கப்பட்டிருக்குது. 2 கோடி பேருக்கு வேலையை தருவேன்னு சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்தாங்க. 9 வருஷம் முடிஞ்சிச்சு. இந்த 9.5 வருஷத்துல குறைந்தபட்சம் 18 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கணும். இப்போதான் 5 லட்சம் பேருக்கு தரேன், 8 லட்சம் பேருக்கு தரேன், 20 லட்சம் பேருக்கு ஸ்கில் டெவலப்மெண்ட் கொடுத்துருக்கேன்னு சொல்றாரு மோடி. எப்போ 10 வருஷம் நிறைவு பெற போகிற நேரத்தில் அவர் சொல்றாரு 20 லட்சம் பேருக்கு இப்போதான் ஸ்கில் டெவலப்மெண்ட் கொடுத்துருக்கேன்றாரு. 5 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுத்துருக்கேன், நேரடி வேலை வாய்ப்புகள், மறைமுக வேலை வாய்ப்புகள் கொஞ்சம் பேருக்கு உருவாக்கியிருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காரு. அதெல்லாம் அது கூட இங்கே Tamilnadu க்கெல்லாம் அதெல்லாம் கிடைக்காது. நீங்கள் பேங்கிங்காக இருக்கட்டும், போஸ்டல் எக்ஸாமாக இருக்கட்டும், சதர்ன் ரயில்வேஸு போன்ற எல்லாவற்றிலுமே இனிமேல் Tamilnadu டில் இருக்கக்கூடிய அந்த நிறுவனங்களுக்கே தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாத நிலையை உருவாக்கிட்டு இருக்காரு. ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே கணக்கு எடுத்தாலும் அப்படி ஒரு வேலை வாய்ப்பு உருவாக்கல. அப்போ ஒரு secured life style for the youths இல்லை. இப்போ வருகிற கல்வி பறிக்கப்படுகிறது, பயின்ற கல்விக்கேற்ற வேலை வாய்ப்புகள் இல்லாத நிலைகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது.
கல்வி படிக்க வேண்டும் சொன்னாலே வந்து இனிமேல் நுழைவுத் தேர்வுகள் மூலமாக தான் படிக்க முடியும்னு கொண்டு வந்தாச்சு. நுழைவுத் தேர்வுகள் என்பதற்கு வேண்டும் என்று சொன்னால் கார்ப்பரேட்டுகள் நடத்துகிற கோச்சிங் சென்டர்ஸ் தான் முக்கியமானதாகிவிட்டது. அப்ப யாருக்கு கல்வி என்று சொன்னால் பணம் படைத்தவர்களுக்கு, வசதி படைத்தவர்களுக்கு, உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு மட்டும்தான் கல்வி என்று உருவாக்குற தன்மையை இன்றைக்கு பாஜக அரசு நிறுவி கொண்டிருக்கிறது. இந்த நிறுவுதல் தவறான போக்கு என்பதனை கண்டிக்கிறோம். எனவே ஒட்டுமொத்தமாக நாங்கள் காணக்கூடியது எது என்று சொன்னால், நாங்கள் பார்க்கிற விஷயம் என்னன்னா, கல்வி உரிமையை பறிப்போமேயானால், ஒட்டுமொத்தமாய் கல்வி தன்மையை அழிப்போமானால், அனைவருக்கும் கல்வி என்ற உரிமையை பறிப்போமானால், சமூக நீதியை என்பதனை இல்லாமல் ஆக்குவோமேயானால், ஒட்டுமொத்த இந்தியாவிலும் இரண்டே தரப்பு இருக்கும். ஒன்று உயர்ந்த ஜாதியினர், இன்னொன்று கீழான ஜாதியினர். நீங்கள் ஜாதின்னு சொல்றது நீங்கள் தவறாக எதுவும் பிரிச்சுக்க வேண்டாம். எல்லாம் கிடைக்கக்கூடியவங்கன்னு ஒருத்தவங்க, எதுவுமே கிடைக்காதவங்க அப்படின்னு ஒன்று இருக்கும். இப்போ எதுவுமே கிடைக்காதவங்கன்றது தான் 90% மக்களாக மாற்ற பார்க்குறாங்க. The downtrodden will not get the opportunity for education அப்படின்ற மாதிரி ஏழை எளியோருக்கு, கிராமப்புறத்துக்கு, ஒதுக்குப்புறத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு கல்வி என்பது இல்லாமல் ஆகிவிடும். ஒட்டுமொத்தமாய் வசதி படைத்தவர்களுக்கு மட்டுமே கல்வி உரியதாய் மாறிவிடும். நிச்சயமாக அப்படி ஒரு நிலை வரக்கூடாது என்பதற்காகத்தான் எங்களோட முழக்கம் சேவ் எஜுகேஷன் ரிஜெக்ட் NEP என்று முழக்கமிடுகிறோம். இது காக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பா சேவ் இந்தியா ரிஜெக்ட் பிஜேபி என்பதனை அழுத்தமாக சொல்வதற்காக டெல்லியை நோக்கிய எங்களுடைய பயணம் இருக்கிறது. எனவே திமுக மாணவர் அணி எங்களுடைய தலைவருடைய ஆணையேற்று, எங்களுடைய இளந்தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய வழிகாட்டுதலோடு இந்த மாபெரும் டெல்லி நாடாளுமன்றத்தை நோக்கிய பேரணியில் ஆயிரக்கணக்கில் பங்கேற்க இருக்கிறோம் என்ற மகிழ்ச்சியான ஒன்றை நாங்கள் இங்கே தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம்.